على.
நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நத்தவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ நஷ்ஹது அன்ன சய்யிதனா வ மௌலானா முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு ஸல்லல்லாஹு அலைஹி வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதீ ஹலக் ஹலகல் இன்சான மின் அலக். ஸதகல்லாஹு மௌலானா அலதீம். பேரன்புமிக்க மூன் தொலைக்காட்சியின் அன்பான நேயர்களே, இந்த இனிய பொழுதினில் உங்களுக்கு சலாம் சொல்வதில் மகிழ்வடைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அதில் என்ன சலாத்தில் ஒரு மகிழ்ச்சி என்று கேட்கின்றீர்களா? ஆம், ஒவ்வொரு மனிதனும் நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதை நினைப்பதில் தான் எத்தனை மகிழ்ச்சி. இந்த உலகம் முழுவதும் இன்புற்று இருக்க வேண்டும் என்பதில் நிச்சயமாக எல்லோருக்குமே மகிழ்ச்சி இருக்கத்தானே செய்யும். ஏனென்றால் இந்த மனித பிறப்பு அப்படி. மனிதன் பிறந்திருக்கின்ற கருவியல் சார்ந்த கொள்கைகள், எப்படி அவன் பிறக்கின்றான் என்பதை பற்றி ஏறத்தாழ பத்து பதினேழு நூற்றாண்டுகளாக ஒரே ஒரு தத்துவம் தான் ஆண்டு கொண்டிருந்தது. அது என்ன தத்துவம்? ஒரு தெரு தெளிவான கருவியல் கொள்கை கிடையாது. என்ன சொல்லிக் கொண்டிருந்ததென்றால், நேரடியாக இரத்தத்திலிருந்து ஒழுகும் ஆணின் விந்து கருவுக்கு உயிரளிக்கிறது. பெண்ணிடத்திலே இருக்கின்ற உறைந்த இரத்தத்தில் இருந்துதான் கரு உருவாகிறது. இதுதான் கருவியல் கொள்கை. பெண்ணிடத்திலே உறைந்த இரத்த கட்டி ஒன்று இருக்கிறது. ஆணிடத்திலிருந்து இரத்தத்திலிருந்து ஒழுகும் விந்து அந்த உறைந்த இரத்த கட்டிக்கு உயிர் கொடுக்கிறது.
கிமு மூன்றாம் நூற்றாண்டில் இந்த நம்பிக்கை ஏற்பட்டது. கிமு மூன்றாம் நூற்றாண்டில் இந்த நம்பிக்கை ஏற்பட்டது. கிபி பதினேழாம் நூற்றாண்டு வரைக்கும் இந்த நம்பிக்கை தான் வளர்ந்து வருகின்றது வந்தது. இந்த நேரத்தில் தான் இரத்த ஓட்டம் சம்பந்தமான ஆராய்ச்சி மேற்கொள்ளப்படுகிறது. எப்படி இரத்தமே நேரடியாக ஒழுகி இந்த இரத்த கட்டிக்கு உயிரளிக்க முடியுமா என்பதாகவெல்லாம் அவர்களிடத்திலே கேள்விகள் எழும்புகின்றன. பதினெட்டாம் நூற்றாண்டில்தான் கருவியல் தொடர்பான ஓரளவிற்கு தெளிவான கொள்கை வகுக்கப்படுகிறது. இருபது நூற்றாண்டுகளாக அரிஸ்டாட்டிலினுடைய இந்த தத்துவம் தான் ஆதிக்கம் பெற்றது. அன்றைக்கு அறிவியல் கொள்கை அதுவாக இருந்தது. அதை தான் உண்மை என்று நினைத்துக் கொண்டிருந்தார்கள். அதற்கு பிறகுதான் திருமறை குர்ஆன் வந்து தெளிவான கொள்கை ஒன்றை வகுத்து சொல்கிறது. இல்லை, இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் ஹலக்கல் இன்சான மின் அலக். கருப்பையிலே ஒட்டி கொண்டிருக்கும் ஒரு பொருளிலிருந்து உங்களை படைத்தான். அந்த பொருள் எங்கிருந்து உருவானது? பைன சுல்பி ஒத்தராயிப். அது முதுகெலும்பிற்கும் முதுகந்தண்டிற்கும் விலா எலும்புக்கும் மத்தியிலே இருக்கின்ற ஓர் இடத்திலிருந்து அது உருவாகிறது என்பதாக திருமறை குர்ஆன் தன்னுடைய கருவியல் கொள்கையை தெளிவாக எடுத்து போடுகிறது. ஆனால் இந்த உலகம் மிக நீண்ட நாட்களாக இந்த கொள்கையின் மீது தன்னுடைய ஆராய்ச்சியை வைக்கவில்லை. இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட இடத்தில்தான் மனிதனுடைய உயிரணு உருவாகக்கூடிய பொருள் இருக்கிறது. ஆணுக்கும் அந்த இடத்தில் தான் இருக்கிறது, பெண்ணுக்கும் அந்த இடத்தில் தான் இருக்கிறது. இதுதான் அற்புதம். மிம்பைனி சுல்பி ஒத்தராயிப் என்று அல்லாஹு தாலா திருமறை குர்ஆனிலே எடுத்துச் சொல்லுகின்றானே, எங்கிருந்து உருவாகின்றது? இது பாதுகாக்கப்பட்ட ஒரு இடம், முதுகந்தண்டிற்கும் விலா எலும்பிற்கும் மத்தியில் உள்ள ஒரு இடம். அந்த இடத்திலிருந்து தான் குதித்தோடும் உயிரணுவை நாம் உற்பத்தி செய்து விடுகின்றோம். இதற்கு முன்னால் இருந்த கருவியல் கொள்கைகளை அடிப்படையையே தகர்த்து விட்டது குர்ஆனிய வசனம் இது.
இன்றைக்கு இவற்றை கண்டறிந்து விஞ்ஞான உலகம் நமக்கு எடுத்து இயம்புகின்றது. ஆனால் இத்தனை ஆண்டுகளுக்கு முன்னால், பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே திருமறை குர்ஆன் மிக அழகாக இதை சொல்லிவிட்டது. இதன் மீது ஆராய்ச்சி செய்பவர்கள் யார்? கருவியல் கொள்கையை பற்றி தெளிவான ஒரு சித்தாந்தத்தை நம்மால் கொடுத்திருக்க முடியும். ஏன் நாம் அதை பற்றி ஆராயவில்லை? அப்படியே இருந்து விட்டோமே. இந்த உலகத்திற்கு தன்னிகரற்ற படைப்புகளை கொண்டு கொடுத்த முஸ்லிம்கள் இன்றைக்கு மிகவும் பின்தங்கிய ஒரு நிலையில் தங்களுடைய அறிவை வைத்துக் கொண்டிருக்கின்றார். மிகவும் கவலைப்பட வேண்டிய ஒன்று. முதன் முதலாக சல்பியூரிக் ஆசிடை கண்டுபிடித்து இந்த உலகத்திற்கு அர்ப்பணித்தவர் ஜாஃபர் இப்னு ஹையான் கப்பர் என்கின்ற வேதியியல் அறிஞர். அவர்தான் இந்த உலகத்திற்கு அதை கொடுத்தார். ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மடியிலே வளர்ந்து அவர்களிடத்திலே ஞானம் பயின்று ஏழு வயதிலேயே குர்ஆனை மனனம் செய்து அதற்கு பிறகு இந்த துறையிலே தேர்ந்திருந்தார். கூஃபா நகரிலே அவருடைய ஆராய்ச்சி கூடம் இருந்தது. ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பெயரால், இமாம் ஜாஃபர் அவர்களுடைய பெயரால் நாம் ஏதோ சில சடங்கு சம்பிரதாயங்களை நிகழ்த்தி அதோடு நிறுத்தி விடுகின்றோம். இத்தனை பெரிய அறிவு ஞான பெட்டகமாக அவர்கள் ஒரு மகனாரை ஈன்று கொடுத்தார்களே, தன்னுடைய மாணவரை உருவாக்கி தந்தார்களே, அதுபோன்று நம்முடைய ஞானத்தையும் வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற சிந்தனை நமக்கு வருகிறதா? உலகம் இன்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றது விஞ்ஞானிகளை மட்டுமல்ல, அவர்கள் ஆன்மீக ரீதியாகவும் தங்களுடைய செயல்பாடுகளை சரியாக வடிவமைத்துக் கொள்ள வேண்டும். காரணம், விஞ்ஞானிகள் என்றாலே பொதுவாக நாத்திகராக இருக்க வேண்டும் என்ற செயல்பாட்டிலிருந்து விலகி வந்து, இல்லை, விஞ்ஞானம் என்பது அல்லாஹுவை கொண்டு சேர்க்கும், அல்லாஹுவை எடுத்துக்காட்டும் ஒரு மிகப்பெரிய ஊடகம் என்பதை மக்களுக்கு எடுத்துச் சொல்லுகின்ற கடமைப்பாடு முஸ்லிம்களுக்கு இருக்கின்றது. அதை நோக்கிய நகர்வில் நம்முடைய சந்ததிகளை வார்த்தெடுக்க வேண்டும் என்ற சிந்தனையை உங்களிடத்திலே விதைத்து விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.